ஏமார்ந்தேன் காகித மலரிடம். அவள் இதழின் மொழியாய் உருவெடுத்தேன். அவள் சிந்தனையின் யோசனையாய் சுற்றி வந்தேன். தேனீயாய் என்னை உறிஞ்சி ருசித்தவள் விழிகளுக்கு இதமாய் மனதிற்கு சுகமாய் இன்னும் அதிகம் ருசிக்கலாம் என்று என்னை பிரிந்து போனாள். இதயத்தில் சலசலப்பு கொண்டாள். இச்சையினால் தன்னை மறந்தாள். எழில் மயக்கத்தில் இனிமை கண்டாள். கவர்ச்சியின் மேல் மோகம் கொண்டாள். அவளுக்கோ எல்லையில்லா புன்சிரிப்பு. அங்கு சென்று அமர்ந்தாள். ஆனால் அவளுக்கு அங்கு வரவேற்பு இல்லை. அவளின் தீண்டலுக்கும் அங்கு பதில் இல்லை. தான் மதிக்கப்படாததை உணர்ந்தாள். இருந்தும் தீண்டினாள். அவளுக்கு புரோஜனம் ஒன்றுமில்லை. மிஞ்சியது ஏமாற்றமே. ஏனென்றால் அவள் எதிர்பார்த்து ருசிக்க சென்றது காகித மலரே அன்றி மணம் வீசும் மலர் அல்ல. வெட்கத்துடன் திரும்பினாள். அவள் மீண்டும் வருவாள் என இங்கு வாடாமல் விழித்திருந்தேன் நான். அந்தோ அவள் தயங்கி தயங்கி என்னை நோக்கி. அவள் தோல்வியை கொண்டாட எனக்கு மனமில்லை. அவள் எப்படி மாறினாலும் என் அன்பு உண்மையானது. அவள் என்னை சேர்ந்ததும் அவளின் ஏமாற்றத்தை மறக்க மிகுதியாய் தேனை சுரக்கப் போகிறேன். மற்றும் ஒரு முறை அவள் என்னை பிரிந்தாலும் அவள் வருகைக்காக காத்திருப்பேன். அவள் பசிக்கு விருந்து கொடுப்பேன். இந்த பட்டாம்பூச்சி எப்படி உண்மையான மலரை விட்டுட்டு காகித மலரை தேடி அங்கு போய் அமர்ந்த பொழுது அந்த இடத்துல ஏமாந்து வெட்கப்பட்டு மறுபடியும் உண்மையான மலரை தேடி வந்தபோது அந்த உண்மையான மலர் எப்படி தேனை சுரந்துச்சோ அதே போல தான் நீங்களும் உண்மையான அன்பு கொடுக்குற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு உலக அன்பை நாடி தேடி போய் அங்கு ஏமாந்து வெட்கப்பட்டு தோல்வி அடைந்து இருக்கிறீங்களா? நீங்கள் மறுபடியும் ஏசப்பா கிட்ட வாங்க. அவர் நீங்கள் எதிர்பார்க்குறத விட பல மடங்கு அன்பை தர காத்திருக்கிறார். அந்த பட்டாம்பூச்சிக்கு எப்படி அந்த மலர் தேனை சுரந்துச்சோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களுக்கு மறுபடியும் அன்பை கொடுக்க ரெடியாக இருக்கிறார். கண்டிப்பாக வாங்க.